வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி நம்ம எங்கே போனோம்னு பார்த்தீங்கன்னா, ஈவினிங் போல் ரொம்ப ரிலாக்ஸாக எங்கேயாவது வெளியே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டை சொல்லியிருந்தேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க களக்காட்டில் இருக்க ஜம்போ பேக்கரி கூப்பிட்டு போனாங்க. சும்மா அது எதுவும் சாப்பிட்றதுக்குன்னு வெளியே போகல, கொஞ்சம் ரிலாக்ஸாக வெளியே போகலாம் அப்படின்னு தான். இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா மழை. திருநெல்வேலி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா மழை. இன்றைக்கி தான் கொஞ்சம் மழை வெறிச்சிருந்துச்சு. அப்புறமா சரின்னு சொல்லிட்டு பையனுக்கு வந்து ஒரு பிளாக் ஃபாரஸ்ட் கேக் கேட்டிருந்தான். அவன் வெளி வெளியெலாம் எங்கேயும் கூப்பிட்டு போய் சாப்பிட வச்சதே கிடையாது. இதுவாக இருந்தால் நாங்கள் வீட்லேயே தான் கொடுத்துருக்கோம். இப்போ தான் வெளியே வந்து சாப்பிட்றான். அவனுக்கு பிளாக் ஃபாரஸ்ட் கேக் வந்து வாங்கி கொடுத்துருந்தோம் சாப்பிட்றதுக்கு. ஹஸ்பண்ட் வந்து டயட்டில் இருக்குங்க பேரில் அவங்க எதுவுமே சாப்பிட மாட்டேன்ட்டாங்க. இந்த காஃபி கூட எனக்கு நான் வாங்கியிருந்தேன், அவங்க எனக்கு ஆற்றிட்டுருக்காங்க. டயட் டயட்டு சொல்லி நம்மளையும் டயட்டில் உட்கார வச்சுருவாங்க போல். அவங்களுக்காகவே நான்வெஜ் எதுவுமே எடுக்கிறது இல்லை வீட்டில். அதுவும் இல்லாமல் உடம்பு எப்படியா வெயிட் லாஸ் பண்ணிடலான்னு பார்க்குறாங்க. பார்ப்போமே எப்படி வெயிட் லாஸ் ஆகுறாங்கன்னு பார்க்கலாம். பாப்பா பிறந்து இன்றைக்கி வந்து த்ரீ மந்த் கம்ப்ளீட் ஆகிட்டு, அதனால் பாப்பாவுக்கு வந்து இன்றைக்கி three third month photoshoot கூட நாங்கள் இன்றைக்கி எடுத்திருந்தோம். அதுவுமே வந்து நான் லாஸ்ட்டில் வந்து போடுறேன். நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் அந்த எப்படிலாம் நாங்கள் ஃபோட்டோ எடுத்திருக்கோம்னு சொல்லி பார்க்கலாம். ஏதோ எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் கொஞ்சம் நான் எடுத்திருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்புறம் பாருங்கள், அவன் கேக் சாப்பிட்றத தவிர இது எல்லா வேலையும் பார்ப்பான். ஏதாவது சாப்பாடு வைக்கணும்னு அவனுக்கு என் ரொம்ப கஷ்டம். அவனை ஹஸ்பண்ட் காஃபி ஆற்றி தந்துட்டாங்க. அது சாப்பிட வேண்டியதான். அவங்களுக்கு ஹஸ்பண்டை பார்க்க வச்சு சாப்பிட்றதே ஒரு தனி சுகம்தான் உண்மையாகவே. ம் கடைசியில் அவனும் கேக் வேண்டான்னு சொல்லிட்டான். அதையும் இப்போ நான் தான் சாப்பிட போகிறேன். கடைசி எல்லோரும் மிச்சம் வைக்கிற எல்லா தின்பண்டங்களுமே எனக்கு தான் வந்து சேரப்போகுது. என்ன பண்ணுறது, நம்ம நிலமை அப்படி இருக்குது. அது யார்கிட்ட போய் சொல்கிறதுன்னு தெரியல. சரி, அந்த அங்கிள் வேறு பார்த்துக்கிட்டே போகிறாரு. சரி நம்ம சாப்பிடணும், நமக்கு சாப்பாடை தவிர வேறு எதுவுமே கான்சன்ட்ரேஷன் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நான் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருந்தேன். பாப்பா வேறு நல்லா தூக்கம், அதனால நல்லா சாப்பிட முடிஞ்சுது. அதுக்கப்புறம் சாண்ட்விட்ஜு கொண்டு வந்துட்டாங்க. சாண்ட்விட்ஜ் பா ஹஸ்பண்ட் வந்து தம்பிக்கு கொடுத்து பார்க்குறான், அவன் வேணவே வேணான்ட்டான். நம்மளே சாப்பிடணும்னு சொல்லிட்டு சாண்ட்விட்ச் நம்ம தான் சாப்பிட போகிறோம். கடைசி க வந்ததே சாப்பிட்றதுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சாண்ட்விட்ச் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு, சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. இந்த மழைக்கு இதமாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் என்ன கொஞ்சமாக அதில் கரிஞ்சிருச்சு அந்த ப்ரெட் வந்து டோஸ்ட் பண்ணதில். அப்புறம் எல்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு வந்தோன்னே குட்டி பாப்பாவும் முழிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரம் அவங்கள வச்சு கொஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஏதாவது டின்னர் ஏதாவது ரெடி பண்ணலாம் பார்த்தா எனக்கு எனக்கெலாம் சாப்பிட்றதுக்கே மனசு இல்லை.
கையில் ஃபோன் எடுத்தாலே போதும் கில்பர்ட்டுக்கு வந்து ஃபோட்டோக்கு போஸ் கொடுக்குற மாதிரி தான் நிற்பான். எங்கள் அம்மா ஃபோட்டோ எடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு. அங்கே பாருங்கள், அதுக்கேற்ற மாதிரி கிஃப்டாகவும் நல்லாவே போஸ் கொடுக்குறாங்க மேடம். தூக்கம் எல்லாம் கலைஞ்சிருச்சு. இவன் நைட்டு எப்போ தூங்க போகிறான்னு தெரியல, பார்க்கலாம். அண்ணன் தங்கச்சியோடைய அட்ராசிட்டியை பாருங்கள். அண்ணனுக்கு அண்ணனுக்கு வந்து தங்கச்சியை கொஞ்சம் நேரம் கூட விட்டுறக்கூடாது, ஒரேடியாக முத்தம் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பான். அப்புறம் நைட்டு டின்னருக்கு வந்து அம்மா வந்து இட்லியை வச்சுருந்தாங்க. ஹஸ்பண்ட் டயட்டுங்க பேரில் ரெண்டு இட்லிக்கு மேலே சாப்பிடவே மாட்டேன்ட்டாங்க. அவங்க இட்லியும் துவையலும் கொஞ்சம் பயிரும் கொடுத்துருந்தோம். இதான் வீட்டு கிறிஸ்மஸ் டெக்கரேஷன். ஒன்றும் இல்லைங்க, ஸ்வீட் பல்பும் கொஞ்சம் ஸ்டார்ஸும் போட்டிருக்கோம், அவ்வளோதான். அப்புறம் நைட்டு நம்ம தாத்தா, எங்கள் அப்பா, அப்புறம் ரெண்டு குட்டிஸோடைய அட்ராசிட்டி பாருங்கள். இது டெய்லியும் வீட்டில் நடக்கிறது தான். தாத்தா பாட்டு பாடுறாங்களாம், பேர பிள்ளைங்கள்லாம் அமைதியாக உட்காந்து கவனிச்சிட்ருக்காங்க. அவங்க என்ன பாட்டு பாடுறாங்கன்னு நீங்களே கவனித்து கேளுங்க. அதுலேயும் கில்பர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா தங்கச்சிக்கிட்ட முழிச்சிருந்தா போதும், அவனுக்கு வேறு எதுவுமே வேண்டாங்கிற மாதிரி தான் இப்போ ஒரே முத்தம் கொடுத்துட்டே தான் இருப்பான்.
மரித்த பின்னே மகிபனை தேடு, மறையும் முன் மறையும் முன்னே மகிபனை தேடு, இறைவனோடு மகிழ்வா.
ஏய் மண் அடிச்சிடாங்க.
இயேசுதானே அதிசய தெய்வம் என்றும் ஜீவிக்கிறார்.
இதுதான் நம்ம பாப்பாவுடைய photoshoot, third month photoshoot. ஒன்றும் இல்லைங்க, ஜஸ்ட் அந்த துணி காயப்படுற மாதிரி ஒரு தீம் ரெடி பண்ணி அது ரெண்டு மூணு ட்ரெஸ்ஸு காயப்போட்டு ஒரு ஷால் எடுத்து அது த்ரீ மாதிரி லெட்டர்ஸ் வர வச்சு எடுக்க எடுத்தோம், அவ்வளோதான். ஏதோ பரவாயில்ல, கொஞ்சமாக ஒத்துழைச்சி போனால் ஃபோட்டோ எடுக்க முடிஞ்சுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு நாள் இதே மாதிரி மினி விளாகில் பார்க்கலாம். Okay, bye.